Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகைனா பரணி தீபம். நேற்று வந்து பரணி தீபம் ஏற்றியிருந்தேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க என்னோட போஸ்ட்டு, நான் எப்படி பண்ணியிருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து கார்த்திகை. இன்றைக்கி வந்து நான் என்னென்ன பண்ண போகிறேன், எப்படி சாமி கும்பிட போகிறேன், எப்படி எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்ற போகிறேன்னு இன்றைக்கி வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம்.
அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே.
ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அண்ணாமலையார் தீபம் மலை மேலே ஏற்றுனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். இப்போ வந்து அர்த்தநாதீஸ்வரர் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு 2-3 நிமிஷம் தான் வெளியில் இருப்பார். அது இப்போ கண்கொள்ளா காட்சி, அதை எல்லாரும் பார்த்துட்டுங்க. டிவியில் போக முடியாதவங்க டிவியில் பார்த்துடலாம். பார்த்துட்டு மேலே இந்த மலை மேலே காட்டுற தீபம் ஏற்றுவாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். இப்போ இது ஏற்றும் போது காட்டுறேன். அண்ணாமலையாருக்கு ஹரோகரா, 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 அண்ணாமலையாருக்கு ஹரோகரா. இப்போ பார்த்தீங்கன்னா மலையில் வந்து விளக்கு ஏற்றிட்டாங்க. அர்த்தநாதீஸ்வரனும் வெளியில் வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வாசலில் விளக்கேற்றிட்டேன். அடுத்து வந்து பூஜை ரூமில் ஏற்றிக்கலாம்.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே லிங்கோத்பவனே சோலை நிவாசனே. கனலாய் எழுந்த சிவனே புனலாய் குளிர்ந்த சிவனே மணலாய் மலர்ந்த சிவனே காற்றாய் கலந்த சிவனே வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே குன்றாய் எழுந்த சிவனே மலையாய் மலர்ந்த சிவனே மண்ணாள வந்த சிவனே அருணை நிறைந்த சிவனே அருளை வழங்கு சிவனே. அருணை நிறைந்த சிவனே அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா.
நம சிவாய.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ.
ஓம் நம.
இப்போது நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் நாங்கள் எல்லோரும் எப்படி கொண்டாடி இருப்போம்னு. நீங்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடினீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம்னு நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். Thank you.